ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அவர் சிறிய விவசாய நிலத்தை சொந்தமாக வைத்திருந்தாராம். அந்த நிலத்தில் பாடுபட்டு வரும் வருமானத்தில் தன் குடும்பத்தை நடத்தி வந்தாராம். ஒரு நாள் விவசாயி நாவல் மரக்கன்று ஒன்றை வாங்கி வந்தாராம். அவரது விவசாய நிலத்தில் நாவல் மரக்கன்றை நட்டு வைக்க நல்ல குழி தோண்டி அதில் ஆட்டு உரம், மாட்டு உரம், காய்கறி கழிவுகள், மண்புழு உரம் போன்றவற்றை போட்டு நிரப்பினாராம். பின் நன்றாக தண்ணீர் விட்டு நாவல் மரக்கன்றை நட்டு வைத்தாராம். நாவல் மரக்கன்றின் தண்டு காற்றில் அசைந்து உடைந்து விடாமல் இருக்க பக்கத்தில் ஒரு குச்சி நட்டி குச்சியுடன் சேர்த்து கண்டையும் கட்டி வைத்தாராம். மேலும் ஆடு மாடுகள் நாவல் மரக்கண்டை மேய்ந்து விடாமல் இருக்க சுற்றி வேலியும் அமைத்தாராம். அந்த நாவல் மரக்கண்டுக்கு அன்றாடம் தண்ணீர் விட்டு கண்ணும் கருத்துமா பாதுகாத்து வந்தாராம். நாவல் மரக்கண்டை சுற்றியிருந்த வேலிக்கு வெளியே நிறைய களைச்செடிகள் வளர்ந்து இருந்ததாம். அதில் ஒரு களைச்செடி நாவல் மரக்கண்டை பார்த்து சிரித்ததாம். பின் பேச ஆரம்பித்ததாம். நாவல் தோழியே, உனக்கு பார் எத்தனை கட்டுப்பாடுகள்! உன்னை கட்டி வைத்திருக்கிறார்கள், சுற்றி வேலியிட்டு இருக்கிறார்கள். உன்னால் நிம்மதியாக சுதந்திர காற்றை கூட சுவாசிக்க முடியவில்லை. அடிமையாக வைத்திருக்கிறார்கள். என்னை பார், எத்தனை சுதந்திரமாக காற்றில் அசைந்தாடி நிம்மதியாக சுதந்திர காற்றை சுவாசித்து சந்தோஷமாக உள்ளேன் என்றதாம். உன்னுடைய அடிமை வாழ்க்கை வாழ்வதற்கு வாழாமலே இருக்கலாம் என ஏளனம் செய்ததாம் களைச்செடி. நாவல் மரக்கண்டும் அந்த களைச்செடி சொல்வதுதான் உண்மை என நினைத்து வருத்தம் கொண்டதாம். மறுநாள் விவசாயியின் மகன் விவசாயியை பார்த்து, அப்பா, நீங்கள் இந்த நாவல் மரக்கன்றை மட்டும் ஏன் கட்டி வைத்திருக்கிறீர்கள்? அப்புறம் நாவல் கண்டுக்கு மட்டும் ஏன் வேலி கட்டி இருக்கிறீர்கள் என்று கேட்டானாம். அதற்கு விவசாயி மகனிடம், மகனே, இது நாவல் மரத்தின் செடி. இது வளர்ந்து பின்னாட்களில் நமக்கு நல்ல நிழல் கொடுக்கும். இதன் பழங்கள் மற்றும் மரத்தின் பாகங்கள் மருத்துவ குணம் கொண்டவை. அவற்றை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் மற்றும் மரத்தின் பழங்களை விற்று பணமும் சம்பாதித்துக் கொள்ளலாம். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாவல் மரத்தின் செடி வளர ஆரம்பிக்கும் போது காற்றின் செடியின் தண்டு அசைந்தாடி உடைந்து விடாமல் இருக்க ஒரு குச்சியுடன் கட்டி வைத்திருக்கிறேன். அப்புறம் ஆடு மாடுகள் மேய்ந்து விடாமல் இருக்க வேலி அமைத்து இருக்கிறேன். இந்த செடி நன்றாக வளர ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம் இட்டிருக்கிறேன். மேலும் தினமும் தண்ணீர் விட்டு பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் என்றாராம். பின் நிலத்தில் மிளகாய் செடி நடவேண்டும் என நிலத்தில் இருந்த களைச்செடிகளை செதுக்க ஆரம்பித்தாராம் விவசாயி. அப்போது நாவல் மரச் செடியை பார்த்து சிரித்த களைச்செடியும் வெட்டுப்பட்டு சென்றதாம். இப்போது நாவல் மரக்கன்றிற்கு புரிந்ததாம், நாம் பல ஆண்டுகள் தழைத்து ஓங்கி வளரவே விவசாயி நம்மை கட்டி வைத்து வேலி அமைத்து இருக்கிறார், நம்மை அடிமைப்படுத்துவதற்கு அல்ல என்று. நட்டு வச்ச குச்சியும் கட்டி வச்ச வேலியும் நம்மை பாதுகாக்கவே என்பதை நாவல் செடி புரிந்து கொண்டதாம். நம்மை பார்த்து சுதந்திரமாக உள்ளேன் என சிரித்த களைச்செடி உயிரை விட்டுவிட்டது. நமக்கு விதித்த கட்டுப்பாடுகள் நம்மை உயர்த்துவதற்காகத்தான் என்பதும் நாவல் மரக்கன்றிற்கு புரிந்ததாம். நாமளும் நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்க கட்டுப்பாடுகளை பார்த்து அடிமைப்பட்டு இருக்கிறோம் என்று எண்ணாமல் நாம் பின்னாட்களில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ நம்மை செதுக்குவதற்காகத்தான் இந்த கட்டுப்பாடுகள் என புரிந்து அந்த கட்டுப்பாடுகளை மதித்து வாழ்ந்தால் நாம் ஒழுக்கத்துடனும் நிம்மதியுடனும் சந்தோஷமா வாழலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.